வணக்கம். இந்த உலகத்துல அந்த கடவுளுக்கே கிடைக்காத, அந்த கடவுளே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஒரு உறவு இருக்கு அப்படின்னா அது அப்பா மகள் உறவு தான். இந்த அப்பா மகள் உறவுல இருக்கக்கூடிய அந்த ஆழம் இருக்கு பாத்தீங்களா, அது வார்த்தையால சொல்லி புரிய வைக்க முடியாது. அது மிகப்பெரிய உணர்வு. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அதே மாதிரி இந்த அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, இந்த அப்பாக்களை பேர் சொல்லி மிரட்டக்கூடிய ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் அத்தனை அழகு. தன்னுடைய பெண் பிள்ளைய தன்னுடைய அம்மாவா பார்க்கக்கூடிய அப்பாக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அதை விட பேரழகுங்க. அதே மாதிரி இந்த அப்பாவுக்கு மேக்கப் போட்டு பார்க்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க பாத்தீங்களா, பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு ரெண்டு குடுமிலாம் போடுவாங்க. எல்லா பெண் பிள்ளைகளும் தன்னுடைய அப்பாவுக்கு கட்டாயமா இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. இது எவ்வளவு அழகு தெரியுமா? அதே போலதான் தன்னுடைய மகளுக்கு சோறு ஊட்டி அதுல சந்தோஷப்படக்கூடிய அப்பாக்கள் பேரழகு. இங்க அப்பா கூடவே அப்பாவோட கழுத்துல தொங்கிக்கிட்டே விளையாடக்கூடிய பிள்ளைகளுக்கு தெரியறது கிடையாது, நாம விளையாடுறது நம்மளோட சாமி கழுத்துல அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் உண்மை, ஒவ்வொரு அப்பாவும் தன்னுடைய மகளோட காலுக்கு கீழே கொஞ்சம் விளையாடும் போது கட்டாயமா அவங்க உணர்வாங்க, இது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு. அதனாலதான் கடைசி வரைக்கும் தன்னுடைய அப்பாக்கள் பிள்ளைகள் மேல அப்படி ஒரு பாசமா இருப்பாங்க, பெண் பிள்ளைகள் மேல. அதே மாதிரி அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, இந்த அப்பா சொல்ற அத்தனை உண்மைகளையுமே ரொம்ப ஆர்வமா கேட்கக்கூடிய பெண் பிள்ளைகள் பேரழகு. நம்மளோட பிள்ளைகள் சொல்லக்கூடிய, பெண் பிள்ளைகள் சொல்லக்கூடிய அந்த பொய்ய கூட சிரிக்காம அப்படியே அமைதியா ஆர்வமா கேட்கக்கூடிய அப்பாக்கள் பேரழகுங்க. அதே மாதிரி அப்பாவை தேட வச்சு மரத்துக்கு பின்னாடி கண்ணாமூச்சி ஆடக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க பாத்தீங்களா, பெண் பிள்ளைகள், அது அத்தனை அழகு. தன்னுடைய பிள்ளைய பார்த்த உடனே அந்த மரத்தையே காணாத மாதிரி சுத்தி சுத்தி தேடக்கூடிய அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அதை விட பேரழகுங்க. இப்படிலாம் ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், அது மிகப்பெரிய வரம். இது அப்பா மகள் உறவுகளுக்கு மட்டும்தான் அந்த பாண்டிங் இருக்குங்க. அதே மாதிரி எல்லா பெண் பிள்ளைகளுக்குமே தன்னுடைய அப்பா தான் ஹீரோ. ஆனா எல்லா ஆண்களுக்குமே எல்லா அப்பாக்களுக்குமே தன்னுடைய மகள் தான் கடைசி வரைக்கும் இளவரசி. தன்னுடைய ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய கணவனுக்கு வேணா ராணியா இல்லாம இருக்கலாம், ஆனா எப்போதுமே கடைசி வரைக்கும் தன்னுடைய அப்பாவுக்கு தன்னுடைய பிள்ளை தான் இளவரசி. சோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. இது எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் அவங்களால இந்த விஷயத்துல மட்டும் விட்டு கொடுக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் பெண் பிள்ளைகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்கேயாவது ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கப்போ அப்பா தன்னுடைய பிள்ளையோடைய கைய வந்து இறுக்கமா பிடிச்சுக்குவாங்க, பெண் பிள்ளையோட கைய. சோ அந்த இடத்துல அப்பா கொஞ்ச நேரம் கையை விடுப்பா அப்படின்னு கெஞ்சி பேசுற அந்த பிஞ்சினுடைய மொழி அவ்வளவு பெரிய அழகு. அந்த இடத்துல அப்பா யாருக்காகவும் கைய விடமாட்டேன் உன் கைய நான் அப்படின்னு சொல்ற மாதிரி கையவே விடாம பிடிச்சுக்கிட்டு போறக்கூடிய அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மிகப்பெரிய பேரழகுங்க. ஏன்னா இது அப்பாவுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு அந்த பாண்டிங் வந்து தன்னுடைய பிள்ளை மேல வரும், அதுவும் பெண் பிள்ளைகள் மேலதான். அதே மாதிரி ஆண் பிள்ளை எப்படி அடம் பிடிச்சி ஒரு விஷயத்த காரியத்தை சாதிப்பான், பயங்கரமா கெஞ்சுவான், அடம் பிடிப்பான், சாப்பிடாத இருப்பான். இதெல்லாம் பண்ணாதான் அந்த பையனுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனா பெண் பிள்ளைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அப்பா பிளீஸ்பா அப்படின்னு ஒரு வார்த்தை போதும், அந்த அப்பா அந்த பொண்ணு எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. சோ இது எங்க வீட்லயும் நடக்குதுங்க. உங்க வீட்லயும் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எல்லா ஆண்களுமே என்ன நினைப்பாங்கன்னா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என்னுடைய மகளுக்கு நான் பிள்ளையா பிறக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் என்ன நினைப்பாங்கன்னா, எங்க அப்பாவுக்கு எல்லா ஜென்மத்திலையும் நான் மகளா பிறக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அப்பாவினுடைய பாசம் இருக்குங்க. அதே மாதிரி அப்பாவுக்கு முன்னால ஆண் போல ஒரு ஆம்பளை மாதிரி அப்படியே மீசைய மையில வந்து மீசையெல்லாம் வரைஞ்சி அப்பா முன்னாடி வேஷம் போட்டு அதட்டி மிரட்டக்கூடிய பெண் பிள்ளைகள் அப்படி ஒரு அழகு. அதை பார்த்து ரசிக்கக்கூடிய அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, எந்த வேஷமும் போடாத தன்னுடைய பெண் பிள்ளை முன்னாடி அந்த பெண்மை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய அப்பாக்கள் மிகப்பெரிய அழகு. வயதான அப்பாவை தன்னுடைய பிள்ளை போல பார்க்கக்கூடிய மகள் அத்தனை அழகு. எவ்வளவு வயசானாலும் என் பிள்ளை எனக்கு குழந்தைதான்னு நினைக்கக்கூடிய அப்பாக்கள் மிகப்பெரிய கடவுள் மாதிரிங்க. அதே மாதிரி கடவுள் தந்த வரம் இருக்கு பாத்தீங்களா, அது யாருன்னா அப்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் பெண் பிள்ளைகள். ஆனா அந்த கடவுளே எனக்கு மகளா வந்து பிறந்திருக்கா, அந்த கடவுளே எனக்கு வரமா கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அப்பாக்கள். ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் அப்படித்தான் நினைப்பாங்க. சோ ஒரு கவிஞன் எழுதுனா, நான் கடவுளை வேண்டினேன் ஆண் குழந்தை பிறந்தது, அந்த கடவுளே வேணும்னு வேண்டுன பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் அந்த பெண் குழந்தைகள் அந்த நடக்கிறது, அவங்க பேசுறது, இது எல்லாமே அத்தனை அழகுங்க. அதுவும் அந்த அப்பாவும் அந்த பொண்ணும் பண்ற அடிச்சாட்டியம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்மளால வந்து எதுவுமே சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாத்தோடைய வீட்லயுமே அதெல்லாம் நம்மளுக்கே கொஞ்சம் கோவம் தான் வரும். அதே மாதிரி இந்த பெண் பிள்ளைகளை பெற்ற அப்பாக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு தாய். ஆனா இந்த அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அம்மாக்கள் நம்மள மாதிரி அம்மாக்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே பெண் பிள்ளைகள் இரண்டாவது மாமியார். ஆனா ஒவ்வொரு அப்பாவுக்குமே இந்த பெண் பிள்ளை இரண்டாவது தாய். சோ உங்களுடைய வீட்லயும் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் உங்களுடைய கணவனுக்கோ இல்ல உங்களுடைய அப்பாக்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து எப்படி இருந்துச்சு, இல்ல இப்பயும் நீங்க வந்து உங்க அப்பா மேல எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்க, இல்ல அப்பாக்கள் பெண் பிள்ளைகள் மேல எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.